வந்து unit three ல நம்ம முக்கியமாக அலைவுகள் காணப்படுற மூணு இந்த இயக்கங்களையும் பற்றி பார்ப்போம். இதில் வந்து மூணு இயக்கங்களையும் வித்தியாசம் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கணும். முதலாவது இப்போ முதலாவது ஆவர்த்தன இயக்கம், அடுத்தது அலைவு இயக்கம், அடுத்தது வந்து எளிமையிசை இயக்கம். ஆவர்த்தன இயக்கம் என்ன? சமநேர ஆய்கையில மீண்டும் மீண்டும் நடக்கிற இயக்கத்தை வந்து ஆவர்த்தன இயக்கம்னு சொல்லுவோம். அதே மாதிரி அலைவு இயக்கம்னா ஒரு நிலைத்த சமநிலை புள்ளி பற்றி முன்னும் பின்னுமாக நடக்கிற ஆவர்த்தன இயக்கத்தை தான் அலைவு இயக்கம்னு சொல்லுவோம். அடுத்தது எளிமை இயக்கம் என்ன? அலைவு இயக்கத்தை ஆற்றுற துணிக்கையின் பாதை வந்து நேர்கோடு அரிக்குமெண்டா அது வந்து எளிமை இயக்கம்னு சொல்லுவோம். இந்த இதுக்கு மூணுக்குமான விளக்கமான இத்தனை. இதுல மூணுக்கும் சின்ன சின்ன வித்தியாசம். இப்ப நம்மளுக்கு ஆவர்த்தன இயக்கம், அதே மாதிரி அலைவு இயக்கம், எளிமை இயக்கம். இப்ப எல்லா எளிமை எளிமை இயக்கம் வந்து என்ன? ஆவர்த்தன இயக்கத்தில் வரும். அதே மாதிரி அலைவு இயக்கம் ஆவர்த்தன இயக்கத்தில் வரும். இதை வந்து எப்படி சொல்லலாமாண்டா, இதை வந்து நம்ம ஆவர்த்தன இயக்கம் எடுத்த வேண்டாம். ஆவர்த்தன இயக்கம் எடுத்தா இதுல காணப்படுற இது வந்து அலைவு இயக்கமா இருக்கும், அலைவு இயக்கமா இருக்கும். அதே மாதிரி இதுக்குள்ள காணப்படுறது தான் இதான் எளிமை இயக்கமா இருக்கும், இயக்கமா இருக்கும். சரியா? மூணுக்குமான வித்தியாசம் இதான்.